குடிநீர் மாசுபடுவதால் ஏற்படும் நோய்களும் தீர்வுகளையும் பார்க்கலாம் வாங்க. தற்காலத்திலும் மக்கள் ஒரு குடம் தண்ணீருக்காக அதை தேடி வெகு தொலைவு அலைந்து எடுத்து வருவதை பார்க்கிறோம். இன்னும் சிலர் தண்ணீரை சிக்கனமாக செலவு செய்யணும் என்பதை பொருட்படுத்தாமல் நடந்து கொள்வதையும் காண முடிகிறது. இவ்வளவு அனுபவித்து பிறரும் வந்து பொலித்தீன் கவர்கள், பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்கள் மற்றது பிளாஸ்டிக் பொருட்களின் பயன்பாட்டை பலரும் குறைத்து கொள்ள முன்வரல. அவற்றை நீர்நிலைகளில் வந்து கண்ட இடத்துல போடாமல் இருப்பதில்லை. இதன் அபாயத்தை நாம் இன்னும் உணராமல் இருக்கிறோம். நிலத்தடி நீர் மாசுபடுவதால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறது, அதை தீர்க்கும் வழிகள் என்ன என்பதை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீர் மாசடைவதற்கான காரணங்கள்: நிலத்தடி நீருடன் தொழிற்சாலை கழிவுகளும் வேளாண்மைக்கு பயன்படுத்தும் மருந்துகள் கலந்த நீரும் மற்றது வந்து பல்வேறு விதமான கழிவுப் பொருட்களும் கலப்பதால் தான் நிலத்தடி நீர் மாசடைகிறது. பிறகு பண்டிகை விழா காலங்களில் பல்வேறு விதமான ரசாயன கலவைகளை கொண்ட சிலைகள், அதற்கு பயன்படுத்திய பொருட்கள் போன்றவற்றை கடலில் வந்து நீர்நிலைகளில் கரைக்கும் பொழுதும் அதிக அளவு தண்ணீர் மாசடைகிறது. எண்ணெய் கசிவால் கடல் நீர் மாசடைகிறதுன்னே சொல்லலாம். பொதுவாக வந்து நீர்நிலைகளில் துணிகளை துவைத்தல், மனிதர்கள் குளித்தல், கால்நடைகளையும் வாகனங்களையும் இதர அசுத்தமானவற்றை கழுவுறதாலையும் நீர்நிலைகள் மாசடைகிறது. நீருடன் கேட்மியம் கலக்கும் போதும் மாசடைந்த நீர் நச்சுத்தன்மை உடையதாக மாறுகிறது. அதாவது மேற்கூரி போன்ற கன உலோகங்களுடன் கலந்து மாசடைந்த கழிவு நீர் வந்து பாக்டீரியால நடவடிக்கைகளால் நச்சுத்தன்மை வாய்ந்த மேற்கூரி கூட்டு பொருட்களாக மாற்றப்படுகிறது. மாசடைந்த நீரால் ஏற்படும் நோய்களை பார்த்தீங்கன்னா குடிநீருடன் நைட்ரேட் கலப்பதால் மனித உடல்ல ஆக்சிஜன் குறைந்து உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறது. குழந்தைகள் பிறந்தவுடன் இறக்கும் நிலை உருவாகிறது. நீர்நிலைகளில் கலக்கம் அயோடின் கலந்த நீரால் தைராய்டு சுரப்பி வீக்கமும், புளூரைடு கலந்த நீரால் பற்சிதைவுகளும் எலும்பு மற்றது மூட்டு வலிகளும் ஏற்படுகிறது. பூச்சிக்கொல்லிகளை அதிகம் பயன்படுத்துவதால் மனிதர்களுக்கு மரபு வழி திடீர் மாற்றங்களும் இனப்பெருக்க தோல்விகளும் ஏற்படுகிறது. நிலத்தடி நீரை அதிகப்படியாக உறிஞ்சுவதால் தான் நிலத்திலும் பாறைகளும் இருந்து நச்சுத்தன்மை வெளியேறி நீரில் கலந்து தண்ணீரை வந்து மாசடைகிறது. அந்த தண்ணீர் வந்து பருகுபவர்களுக்கு வந்து வியாதிகள், ஈரல் மற்றது சரும புற்றுநோய்கள் வருகிறது. நீர் மாசடைவதை கட்டுப்படுத்தும் வழிகளை பற்றி பார்த்தோம்னா மீன்களை நீர்நிலைகளில் வளர்ப்பதன் மூலம் அவை நீரில் உள்ள நச்சுப் பொருட்களையும் கன உலோகங்களையும் நீக்கி நீரை வந்து சுத்தமாக வச்சிருக்க உதவுகிறது. நீரை பயன்படுத்தும் தொழிற்சாலைகளில் சுத்திகரிப்பு கலன்களை நிறுவ செய்வது, கழிவுகளை உருவாக்கும் இடத்துல நீரை சுத்தம் செய்த பின்னரே அந்த நீரை நீர்நிலைகளில் வெளியேற அனுமதிக்க வேணும். பல்வேறு வந்து இடங்களில் இதை பின்பற்றுறாங்க. மறுசுழற்சி முறையில் சுத்திகரிக்கப்பட்ட நீரை வேளாண்மைக்கு வீட்டு தோட்டங்களுக்கும் பயன்படுத்தலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.